You can now make online payments to all district and divisional secretariat offices across the southern province via GovPay.
இன்றைய தினம் இந்த அனுதாப பிரேரணையிலே 7 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பாக அவர்களுடைய சேவைகள் தொடர்பாகவும் அனுதாப பிரேரணை உரைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ லொஹான் ரத்வத்தே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ ஹீன் மாத்மயா லியனகே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ டிக்சன் ஜே பெரேரா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ கலாநிதி மேவின் டி த சில்வா, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ வைஜி பத்மஸ்ரீ, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ RMR Soolabandara, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காலஞ்சென்ற கௌரவ மாணிக்கவாசகர் கனகசபாபதி ஈழவேந்தன். இவர்கள் தாங்கள் வாழ்ந்த அந்த காலப்பகுதியிலே மக்களுக்கான சேவையை பல்வேறு கோணங்களிலே இந்த நாட்டிற்கு வழங்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தாங்களுக்கு உரித்தான பிரதேசங்களுக்கும் பாரிய சேவைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இங்கே குறிப்பிட்ட அனைவரினருக்கும் குடும்பத்தினர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் இவர்களின் இழப்பினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அவர்களது துயர துன்பங்களில் பங்கு கொள்பவனாக அந்த வகையிலே வடக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மாணிக்கவாசகர் கனகசபாபதி ஈழவேந்தன் தொடர்பாக ஓரிரு வார்த்தைகளை இங்கு பகிரலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையிலே இவர் செப்டம்பர் 14ஆம் தேதி 1932ஆம் ஆண்டு நல்லூர் யாழ்ப்பாணம் என்ற இடத்திலே பிறந்தார். இவர் இலங்கை மத்திய வங்கியின் ஓய்வு பெற்ற உத்தியோகத்தராக கடமை புரிந்தார், பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்பாக. அது மட்டுமல்லாமல் இவரது மனைவி அருளாம்பிகை மற்றும் 2 மகள் இவருக்கு இருந்திருக்கிறார்கள், யாழினி மற்றும் எழிலினி. இவர் தனது கல்வியை ஆரம்பத்திலே யாழ்ப்பாணம் பரியோவான் கல்லூரியிலே கற்றிருந்த அதேவேளை தொடர்ச்சியாக தன்னுடைய கல்வியை கொழும்பு வெஸ்லி கல்லூரியில் நிறைவு செய்திருந்தார். இவர் உண்மையிலேயே தமிழிலும் ஆங்கிலத்திலும் மிகவும் புலமை பெற்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக காணப்பட்டார். அது மட்டுமல்லாமல் இவருடைய அரசியல் பயணத்தை நாங்கள் எடுத்து நோக்கினால் 1952ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியிலே இவர் இணைந்து கொண்டார். அங்கு ஈழவேந்தன் என்ற புனைப்பெயரில் சுதந்திரன் பத்திரிகையில் எழுதி பிரபலமானவராக இருந்தார். அது மட்டுமல்லாமல் இவர் தமிழ் தேசியவாத கொள்கையில் உறுதியாக இருந்தார். இறுதி வரைக்கும் அந்த கொள்கையிலிருந்து விலகாமல் இருந்தார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். அது மட்டுமல்லாமல் 1968ஆம் ஆண்டு தமிழர் சுயாட்சி கழகத்தில் இணைந்தார். அதன் பின்பாக 1970ஆம் ஆண்டில் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி பெற்று பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணியில் உறுப்பினராக இணைந்து கொண்டார். அதன் பின்பாக 1977ஆம் ஆண்டு தமிழர் ஐக்கிய விடுதலை கூட்டணியின் வெற்றியிலே முக்கிய பங்காற்றியவராக கௌரவ காலஞ்சென்ற ஈழவேந்தன் அவர்கள் காணப்பட்டார். அது மட்டுமல்லாமல் 1980ஆம் ஆண்டு மத்திய வங்கியிலிருந்து அவர் தனது சேவையிலிருந்து ஓய்வு பெற்றார். அது மட்டுமல்லாமல் இவர் சிறந்த ஒரு எழுத்தாளராகவும் காணப்பட்டார். இவர் தமிழ் மண் காப்போம் தாயகம் மீட்போம் என்ற ஒரு நூலையும் எழுதியிருந்தார். அது மட்டுமில்லாமல் வெளிநாட்டு செயற்பாடுகளாக உள்நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டிலும் இவருடைய செயற்பாடுகள் பரந்துபட்டு காணப்பட்டது. அந்த வகையிலே 1983ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே அரசியல் தஞ்சம் கோரிய இவர் பல தமிழ் இதழ்கள் மற்றும் ஊடகங்களுக்கு இணைந்து செயற்படக்கூடியவராக இருந்தார். அது மட்டுமல்லாமல் 1997ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் கைது செய்யப்பட்டு 2000 ஆண்டு இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். அதன் பிற்பாடு 2004ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அப்பொழுது நியமிக்கப்பட்டு தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்திய அவர் தமிழ் மக்களது உரிமைக்காகவும் பல்வேறுபட்ட தேவைகளுக்காகவும் தொடர்ச்சியாக இங்கு குரல் கொடுத்து வந்திருக்கின்றார். 2007ஆம் ஆண்டு இவர் தன்னுடைய பதவியை வெளிநாட்டுக்கு சென்றதன் காரணத்தினால், அறிவிக்காமல் சென்றதன் காரணத்தினால் 2007ஆம் ஆண்டு பதவியை இழந்தார், கனடா தேசத்துக்கு சென்றிருந்த வேளையிலே. அது மட்டுமில்லாமல் இவர் பிந்தைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து நோக்கினால் 2009ஆம் ஆண்டு கனடாவில் அரசியல் தஞ்சம் கோரி 2010 2022 90வது பிறந்த நாள் விழாவை இவர் சிறப்பாக கொண்டாடியிருந்தார். அது மட்டுமில்லாமல் இவரது பெருமைகளை நாங்கள் எடுத்து நோக்கினோமானால் நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட தமிழ் தேசியவாதியாக இவர் காணப்பட்டார். அது மட்டுமல்லாமல் பேச்சாற்றல் மிகுந்தவராகவும் ஆவண புதையல் என்ற மதிப்பீட்டையும் மேற்கொண்டவராக காணப்பட்டார். அதேபோல ஈழவேந்தன் ஒரு கல்வியலாளர் மற்றும் தீவிர தமிழ் தேசிய அரசியல்வாதியாக செயல்பட்டார். அவரின் வாழ்க்கை 7 தசாப்தங்கள் நீள்கின்றது. அரசியலும் இலக்கியமும் தேசிய உணர்வும் இணைந்த ஒரு வரலாற்று பாதையாக இவருடைய பாதை இருக்கின்றது. இவருடைய காலப்பகுதியிலே மிகவும் முக்கியமான விடயம், இவர் எந்தவித பதவிகளுக்கோ அல்லது எந்தவித சுகபோகங்களுக்கோ அடிமைப்பட்டவராக காணப்படவில்லை. தனது கொண்ட கொள்கையிலே உறுதியாகவும் இறுதி வரையும் அந்த கொள்கைக்காக பணியாற்றியவராகவும் தமிழ் மக்களது அபிலாசைகளை உலகுக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு தமிழ் பற்றுள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இவர் காணப்பட்டிருந்தார். அந்த வகையிலே கௌரவ காலஞ்சென்ற மாணிக்க வாசகர் கனக சபாபதி ஈழவேந்தன் அவர்களுக்கு நான் எமது கட்சியின் எங்களது அரசாங்கத்தின் சார்பாக எமது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் அந்த அவர்கள் தந்தையினுடைய இழப்பினால் வருந்தும் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு சிறந்த ஒரு ஆத்மா சாந்தி கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.